அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். வெந்நீரை எமது நெற்றியில் பூசி வேலா நீ வழங்கிடுவாயாசி. வெந்நீரை எமது நெற்றியில் பூசி வேலா நீ வழங்கிடுவாயாசி. என்னாலும் உன் சிறப்பை பேசி, என்னாலும் உன் சிறப்பை பேசி, எழில் உன்னால் வாழ்வோம் ஒளி வீசி, எழில் உன்னால் வாழ்வோம் ஒளி வீசி. நீரை எமது நெற்றியில் பூசி வேலா நீ வழங்கிடுவாயாசி. கண்ணீருக்கிடுவாய் அணையே கந்தையா யாமரவோ முனையே. கண்ணீருக்கிடுவாய் அணையே கந்தையா யாமரவோ முனையே. முன்னேற காட்டு வழிதனையே, முன்னேற காட்டு வழிதனையே. முருகையா நீதான் எம் துணையே, முருகையா நீதான் எம் துணையே. வெந்நீரை எமது நெற்றியில் பூசி வேலா நீ வழங்கிடுவாயாசி. பன்னீரால் உன்னை நீராட்டுவோம், பாலும் பழமும் உனக்கு ஊட்டுவோம். பன்னீரால் உன்னை நீராட்டுவோம், பாலும் பழமும் உனக்கு ஊட்டுவோம். பொன்னாரம் தனை உனக்கு சூட்டுவோம், பொன்னாரம் தனை உனக்கு சூட்டுவோம். உன்னை போற்றி பணியாற்றி புகழ் ஈட்டுவோம், உன்னை போற்றி பணியாற்றி புகழ் ஈட்டுவோம். வெந்நீரை எமது நெற்றியில் பூசி வேலா நீ வழங்கிடுவாயாசி. சொன்னோம் உன் பேரை வந்தது பெருமை, சோர்வினை அகற்றியது உன் மகிமை. சொன்னோம் உன் பேரை வந்தது பெருமை, சோர்வினை அகற்றியது உன் மகிமை. உன்னாலே எமக்கு கிட்டும் திறமை, உன்னாலே எமக்கு கிட்டும் திறமை. உணர்ந்தோமையா உந்தனின் அருமை, நாங்கள் உணர்ந்தோமையா உந்தனின் அருமை.
வெண்ணீரை எமது நெற்றியில் பூசி வேலா நீ வழங்கிடுவாயாசி. என்னாலும் உன் சிறப்பை பேசி எழில் உன்னால் வாழ்வோம் ஒளி வீசி. நன்றி, வணக்கம்.